உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உழைப்பின் மேன்மையை உலகுக்கு உணர்த்தும் உன்னத திருநாள் நம்ம தை முதல் நாளுங்க. இந்த பொங்கல் உங்கள் அனைவருக்கும் தித்திக்கு தமிழ் போல பொங்கட்டும், திகட்டாத கரும்பு போல இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருடைய வாழ்க்கையும் இனிக்கட்டும். பொங்கல் ஏன் இன்றும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், கிராமத்தில் பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
பொங்கல் வந்து தை மாதம் முதல் நாள் நம்ம கொண்டாடுவோம். எதுக்காக பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆடி மாதம் நெல்லை விதைப்பாங்க. அது வந்து தை மாதம் வந்து நல்லா விளைச்சலை தரும். நல்ல விளைச்சல் வந்து நமக்கு எது மூலமாக கிடைக்குது? இயற்கை மூலமாகவும் கால்நடைகள் மூலமாகவும் கிடைக்குது. ஸோ இந்த இயற்கைக்கு நன்றி சொல்கிறதுக்காகவும் கால்நடைகளுக்கு நன்றி சொல்கிறதுக்காகவும் சக்கரை பொங்கலை செஞ்சு தை மாதம் முதல் நாள் வந்து அவங்களுக்கு படையல் வைப்பாங்க. இயற்கைக்கும், இயற்கைனா யார்? சூரிய பகவானுக்கு.
பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டீங்க.
ம்
பொங்கல் எப்படி இப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
பொங்கல் வருதுன்னா நாங்கள் முதல்ல என்ன பண்ணுவோம்னா, வீடெல்லாம் அழகாக சுத்தம் பண்ணிவிடுவோம். சுத்தம் பண்ணிவிட்டு பொங்கல் அன்றைக்கி புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு புது பானையில் அழகாக கோலங்கள்லாம் அதில் வரைஞ்சிட்டு தெரு வாசப்படியில் அழகாக கோலம் போட்டு அதில் புது அடுப்பு வச்சு அதில் பொங்கல் பானையை வச்சு பொங்கல் பொங்கி நல்லா அழகாக கரும்பு காய்கறிகள்லாம் வச்சு படையல் போட்டு அதுக்கப்புறமா வந்து ச சக்கரை பொங்கல் செஞ்சு படைப்போம்.
சரி, ரெண்டாவது நாள் என்ன பண்ணுவோம்?
ரெண்டாவது நாள் வந்து மாட்டு பொங்கல். அப்போ என்ன பண்ணுவோன்னா, மாட்டு தொழுவத்தை நல்லா சுத்தம் பண்ணி மாடுங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மாட்டு கொம்பெல்லாம் வந்து குங்கும மஞ்சள் வச்சு மாட்டுக்கு ஃபுல்லாக வந்து குங்கும மஞ்சள் வச்சு புது கயிறு போட்டு பலூன் கட்டி மாட்டுக்கு மாலை போட்டு சங்கர் சக்கரை பொங்கல் செஞ்சு படைப்போம்.
மாட்டுப் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம கிராமத்துல எல்லாம் மாட்டுப் பொங்கல் இப்போ எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
மாட்டு பொங்கல் அங்கே அன்றைக்கி வந்து அங்கே ஜல்லிக்கட்டு நடக்கும். ஈவினிங் டைமில் வந்து சிலம்பாட்டம், புலியாட்டம் இந்த மாதிரி நிறைய celebration லாம் வந்து கிராமத்தில் நடக்கும். ஏ மூணாவது நாள் செலிப்ரேட் வந்து காணும் பொங்கல்.
நாள் நம்ம என்ன செலிப்ரேட் பண்ணுறோம்?
அன்றைக்கி நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம்.
பொங்கல் உழவர்களுக்காகவும் உழவுக்கு தோள் கொடுத்து உலகுக்கே ஒளி கொடுக்கும் சூரிய பகவானுக்காகவும் உழவன் தன் உயிர் போல நினைக்கும் மாடுகளுக்காகவும் கொண்டாடப்படுற ஒரு உன்னதமான விழா தாங்க இந்த பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.